உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க. இந்த சேனலுக்கோசரம் நீங்கள் கொடுத்து வரக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது டிசம்பர் மாசத்துல 2 தடவை நடக்குது. ஒன்று டிசம்பர் 2ல நடந்து முடிஞ்சது. அடுத்ததாகப்பட்டது டிசம்பர் 28ஆம் தேதி இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆரம்பிச்சு டிசம்பர் அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி முடிவடைகிறது. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது மகரத்திலிருந்து இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி கும்பத்துல சனியோடு இணையறாங்க. அப்ப இந்த சனியோடு இணையக்கூடிய சுக்கிர பகவான் நம்மளுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கிறார் அப்படிங்கிறதான் இப்ப பார்க்க போறோம். அப்போ இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை நம்ம ஏன் அடிக்கடி சொல்றோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் தான் உங்களுடைய வாழ்க்கையிலேயே எல்லாத்துடைய வாழ்க்கையிலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன் அப்படி சொல்றேன்னா, திருமணத்துக்கு காரகனே சுக்கிர பகவான் தான். ஒரு ஆணுக்கு நல்ல பெண் அமையணும், அழகா அமையணும், அறிவா அமையணும், நல்ல குடும்ப பாங்கா அமையணும், நம்ம குடும்பத்துக்கு எந்தவித குறையும் இல்லாமல், அசிங்கமும் இல்லாமல், அவமானமும் இல்லாமல் நல்ல பேரை தேடி கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. ஒரு மனுஷனுக்கு நல்ல வாழ்க்கை அமையல, சொத்து இருக்குது, செல்வம் இருக்குது, செல்வாக்கா இருக்கிறாங்க, வெளியில நல்ல மரியாதை இருக்குது, பெரிய மனிதனுடைய தொடர்பு இருக்குது, எல்லாமே இருந்தும் மனைவி குடும்பம் சந்தோஷமாக இல்லைன்னா அது எல்லாமே இருந்தாலும் எல்லாமே வேஸ்ட் தான். ஒரு மனுஷனுக்கு தேவை சந்தோஷம், நிம்மதி. அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுப்பது சுக்கிர பகவான் தான். இது போக சுக்கிர பகவான் தான் ஒருத்தருடைய வசதியான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, ஐஸ்வர்யமான வாழ்க்கை, ஒருத்தர் வாழ்க்கையில அவர் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா அதற்கும் சுக்கிர பகவான் தான் நல்லா இருக்கணும். அதனாலதான் இந்த சுக்கிர பெயர்ச்சியை மாசம் மாசம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப சிம்ம ராசி, சிம்ம ராசியிலிருந்து எண்ணி வர 7வது இடத்துக்கு தான் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியை இருக்கிறார். அப்போ ஆட்சி பெற்ற சனியோடு அந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியை இருக்கிறாங்க.
நாம சொல்லி இருக்கிறோம், இந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடங்கள் எது அப்படின்னா 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். இந்த 3 ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. அப்படி இருந்து அதனுடைய தசை நடத்தினாலோ அதனுடைய புத்தி நடந்தாலோ இல்ல கோல்சார பிரகாரம் அந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்தாலோ உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப 7ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு தோஷத்தை கொடுக்கும். அப்ப பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா தடுங்கலாகும். இப்ப கடந்த மாதமும் 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாரு, அதுவும் சரியில்லை. அப்ப இந்த 2 மாத காலங்களும் 2.5 மாத காலங்களும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் கண்டிப்பாக நல்ல மன நிம்மதியை கொடுத்திருக்காது, மன சந்தோஷத்தை கொடுத்திருக்காது, மன அழுத்தத்தை கொடுத்திருக்கும். அப்போ மனைவியால் பங்கப்பட்டிருக்கணும், மனைவினால நல்ல திருப்தியோ நல்ல சந்தோஷமோ இருக்காது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள், வாக்குவாதங்கள், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து அவங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரே பஞ்சாயத்து அப்படிங்கிற சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கும். அப்ப இந்த சூழ்நிலையின் காரணமாக சிம்ம ராசிக்காரங்கள் மனசு உடைஞ்சு துக்கப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடக்கணும். ஆனா அந்த பிரச்சனைக்கு நடந்தாலுமே அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல தீர்வு வர்றக்கும், அந்த பிரச்சனையை இவங்களை பாதிக்காத அளவுக்கு இவங்களுடைய 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் பார்க்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருந்தாலும் சரியில்லை, 7ஆம் இடத்துல வந்து அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 7ஆம் பார்வையாகவே சிம்ம ராசியை பார்க்கிறாங்க. அப்ப இதனால என்னாகும், குடும்பத்துல கண்டிப்பாக பிரச்சனை, வேதனை, சண்டை சச்சரவுகள், யார் பஞ்சாயத்து சொன்னாலும் அடங்காமல், அப்ப வீட்டுக்கு அவரும் வீதிக்கு போய் இந்த மாதிரி குழப்பத்துல எல்லாமே வாழக்கூடிய வாய்ப்புகள் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய நிம்மதி, ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கக்கூடிய நிம்மதி, தன்னுடைய பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி, வீட்டுக்கு வந்தால் அந்த நிம்மதி இருக்காது. நல்ல சாப்பாடு கிடைக்காது, நல்ல துணிமணி கிடைக்காது, நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்காது. அப்படித்தான் சிம்ம ராசிக்காரங்கள் பெரும்பாலோர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த குடும்பஸ்தானத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையால் பார்க்கறதுனால இந்த குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வந்து தீரும், வர்றதை இந்த குரு பகவான் தடுப்பார். அப்ப சிம்ம ராசிக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் இல்லைன்னா இந்த குரு பார்வையால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது போக உங்களுக்கு நண்பர்களால் பிரச்சனை வரும், பழக்க வழக்கத்தால் பிரச்சனைகள் வரும். இது போக நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வேலையாட்கள் தங்காமல் போவாங்க. மொத்தமா 4 பேர்த்துடைய வேலையை நீங்க ஒரே ஆள் இரவும் பகலும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடிய டயத்துல உங்களுக்கு கையில பணம் இருக்காது. இந்த மாதிரி சமயத்துல தொழில் பாதிக்கும், வியாபாரம் பாதிக்கும். வியாபாரத்துல போட்ட முட்டு வலியை உங்களால எடுக்க முடியாது. இந்த மாதிரி கஷ்டத்துல இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட அந்த குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை. அப்ப உங்களுடைய மனசு கெட்டு சீரழிஞ்சு என்னடா வாழ்க்கை அப்படின்னு பல குழப்பத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு நிம்மதியை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மனசுக்கு தெளிவை கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க பயந்துக்காதீங்க. குரு பகவானுடைய பார்வை இருக்குது. உங்களுக்கு அஷ்டம சனி நெருங்கிட்டு இருந்தாலுமே இன்னும் அஷ்டம சனி ஆரம்பிக்கல. அஷ்டம சனி மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் மாசம் தான் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்ப அதற்கு முன்னாடி கஷ்டங்கள் வந்தாலுமே இந்த குரு பகவான் தடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால இதை பத்தி பயப்பட வேண்டாம். அப்ப இந்த சமயத்துல வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றவங்க இந்த சமயத்துல கொஞ்சம் காலதாமதப்படுத்துங்க. இல்லைன்னா கொஞ்சம் தாமதமாய்த்தான் உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நீங்கள் போறதுக்குண்டான முடிவு வரும். நீங்க வெளிநாடு போறதுக்கு முயற்சிகள் எடுத்தாலும் கண்டிப்பாக சில சோதனைகள் வரும், சில தடுமாற்றங்கள் வரும். உங்களுக்கு விசா அப்ளை பண்ணாலும் விசா கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகும். அப்ப அது கொஞ்சம் தாமதமாகத்தான் உங்களுக்கு நடக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு படிப்புக்கோசரம் ஒரு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க. இதுக்கும் பார்க்க போனா கொஞ்சம் தடைப்பட்டு தான் எல்லாமே நடக்கும். அப்ப தடைப்படுறதுனால நீங்க பயந்துக்க வேண்டாம். நான் சொல்றது புரியுதுங்களா? எக்காரணத்து கொண்டும் பயப்பட வேண்டாம். தைரியமாக இருங்கள். உங்களுடைய தைரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். எந்த ரூபத்திலும் நீங்க வீண் போக மாட்டீங்க. அப்ப அடுத்தவங்க உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தாறுமாறாக கேலி பேசலாம், கிண்டல் பண்ணலாம். அதை பத்தி எதுவுமே நீங்க கண்டுக்க வேண்டாம். அப்ப அடுத்தவங்களுக்கு நம்ம இலக்காரமாக போக மாட்டோம், போகக்கூடாது, நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரே பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த பீரியட்ல ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த ஆஞ்சநேயருடைய வழிபாட்டுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா கொஞ்சம் எதிர்மறை சக்திகள் கிடைக்கும். அந்த சக்திகள் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்கள் கண்டிப்பாக விலகும். அது போக நீங்க வந்து விநாயகரை சூரியன் உதயமாவதற்கு முன்னாண்ட அந்த விநாயகரை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப இது மாதிரி உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வருது அப்படின்னா இந்த தெய்வத்தை வணங்குங்க. கண்டிப்பாக நான் சொன்ன பரிகாரங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தின் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்ப அந்த தீர்வு அப்படிங்கிறது நல்லதாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. ஜெயிப்பது நீங்க தான். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.